Hello everyone, welcome back to my channel Suba Sphere. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாருமே ரொம்ப ஹெல்த்தியாகவும் ஹாப்பியாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோவில் நம்ம வீட்டில் பண்ண புரட்டாசி மாத தளிகை பூஜை தான் பார்க்க போகிறீங்க. காலையிலே எழுந்து போய் அக்கம் பக்கத்து வீட்டிலலாம் போய் அரிசிலாம் வந்து கோவிந்தா அரிசி வாங்கிட்டு வந்துட்டு அம்மாவுமே ஒரு கைப்பிடி அரிசி போட்டாங்க. தென் வாங்கிட்டு வந்த அரிசியெல்லாம் வச்சு சாதம் வடிச்சிட்டு பெருமாளுக்கு ஃபஸ்ட்டு புளி சாதம் தான் ரெடி பண்ணோம். இதுக்கப்புறம் தேங்காய் சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம்னு நிறைய சாதம் கிளறணும். கிச்சனே செம கிளம்ஸியாக இருந்தது. ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு சாதம் வந்து கிளறிட்டு இருந்தோம். ஃபைனலாக எல்லா சாதமும் கிளறி முடிச்சதுக்கப்புறம் 3 பேர் சேர்ந்து பண்ணதுனால வேலை கொஞ்சம் சீக்கிரமாகவே முடிஞ்சிருச்சு. சக்கரை பொங்கல், வடமாலைக்கு தேவையான உளுந்து வடை, அப்புறம் வந்து இலையில வச்சு அலங்காரம் பண்ணுறதுக்கு பருப்பு வடை, எல்லா வடையுமே வந்து சமைச்சு வச்சிட்டோம். ஸோ சமையல் வேலை எல்லாமே முடிச்சதுக்கப்புறம் அப்பா வந்து கடைக்கு போயிட்டு சாமிக்கு படைக்கிறதுக்கு இலை, அப்புறம் தேவையான சில பொருட்கள்லாம் வந்து வாங்கிட்டு வந்துட்டாரு. சமையல் வேலை முடிச்சதுக்கப்புறம் அம்மா வந்து மாவிளக்குக்கு வந்து மாவு பிசைய ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கடைசி ஏதாவது ஒரு வாரத்தில் வந்து நம்ம வந்து மாவிளக்கு போடுவோம். நாங்கள் தளிகை எந்த வாரம் பண்ணுறோமோ அந்த வாரம் தான் தளிகை நம்ம வந்து மாவிளக்கு வந்து நம்ம வீட்டில் போடுறது வழக்கம். ஸோ இந்த தடவை 3வது வாரம் வந்து தளிகை பண்ணியிருந்தோம். அந்த 3வது வாரம் தான் வந்து மாவிளக்கு 2 மாவிளக்கு பெருமாளுக்கும், ஒரு மாவிளக்கு மகாலட்சுமிக்கும் வச்சு 3 விளக்கு போட்டாச்சு. ஸோ வீட்லேயே நிறைய வேலை இருந்ததுனால அப்பா வந்து கட்டின மாதிரி இருக்க துளசி மாலையே வாங்கிட்டு வந்துட்டாரு. ஸோ துளசி மாலை பூவெல்லாம் வச்சு சாமி ஃபோட்டோக்கு அலங்காரம் பண்ணதுக்கப்புறம் பிரசாதத்தை வச்சு சாமிக்கு படைக்கணும். பிரசாதம் வந்து 7 வகையான சாதம் வந்து படைச்சிருந்தோம். லெமன் சாதம், புளி சாதம், தேங்காய் சாதம், மிளகு சாதம், எள்ளு சாதம், தயிர் சாதம், சக்கரை பொங்கல். இது கூடயே வந்து பொரியல், துவையல், ஃப்ரூட்ஸ் இது எல்லாமே சாமிக்கு வந்து படையல் பண்ணியிருந்தோம். அண்ட் எங்கள் வீட்டு குட்டி பெருமாளும் ரெடி ஆயிட்டாரு. இப்போ நம்ம சாமிக்கு வந்து அலங்காரம் தான் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து துளசி மாலை, பூ மாலையெல்லாம் போட்டதுக்கப்புறம் சாமிக்கு வந்து வடை மாலை போட்டு ஃபோட்டோவை நல்லா வந்து சாமிக்கு அலங்காரம் பண்ணதுக்கப்புறம் அந்த எல்லோ, க்ரீன், ஒயிட் வடை மாலைன்னு சொல்லிட்டு செம்ம சூப்பராக இருந்தது டெக்கரேஷன். ஸோ எல்லாமே வச்சதுக்கப்புறம் சாமிக்கு வந்து நம்ம வந்து இலை போட்டு படைக்கணும். ஸோ சாமிக்கு படையல் பண்ணுறதுக்கு முன்னாடி அம்மா வந்து வாசலில் விளக்கேற்ற சொன்னாங்க. ஏன்னா வாசல்லேருந்து விளக்கேற்றி சாமியை வந்து வீட்டுக்குள்ளே அழைச்சி நம்ம படையல் வந்து அவங்களுக்கு போட்டு நம்மளோட பூஜையை வந்து சாமி வந்து ஏற்றுக்கணும். ஸோ வாசலில் விளக்கேற்றி பெருமாளை வீட்டுக்கு அழைச்சதுக்கப்புறம் நம்ம சாமி மேடையிலையுமே அம்மா வந்து சங்கு சக்கரை விளக்கு வந்து அம்மா ஏற்றுனாங்க. தங்கச்சி வந்து மா விளக்கு ஏற்றுனா. ஸோ விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு சாமிக்கு வந்து இலை போட்டு நம்ம வந்து சாப்பாடு போட்டுறணும். ஸோ சாப்பாடு போடுறது எப்படி பண்ணணும்னா, நாங்கள் தளிகை பண்ணும்போது பெருமாளோட திருமுகத்தையே வந்து அந்த இலையில வந்து நம்ம வந்து சாதத்தாலே வந்து அலங்காரம் பண்ணணும். ஸோ அந்த வேலையை தான் வந்து அடுத்து வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ இதுக்கு வந்து 3 இலை வந்து சாமியோட முன்னாடி வந்து விளக்கெல்லாம் ஏத்துனதுக்கப்புறம் சாமி முன்னாடி வந்து 3 இலை வந்து நம்ம வந்து விரிச்சாச்சு. அம்மா வந்து ஃபஸ்ட்டு ஸ்வீட்லேருந்து ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு சக்கரை பொங்கலில் சக்கரம் வந்து செஞ்சுட்டாங்க.
அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ் வந்து நம்ம வந்து கிரேப்ஸும் அந்த மாதுளையும் வந்து சாமிக்கு வந்து படையல்ல வச்சிருந்தோம். ஸோ அந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சு முடிச்சதுக்கப்புறம், புளி சாதத்த வச்சு பெருமாளோட அந்த கிரீடம் வந்து செஞ்சுட்டு, அதுக்கப்புறம் லெமன் சாதத்தில வந்து ஃபேஸு, தேங்காய் சாதத்தில வந்து சாமியோட 2 காதும், அதுக்கப்புறம் அப்பா வந்து சாமி துளசி மாலை போட்டா நல்லாயிருக்கும் இல்லையா? அந்த துளசி மாலைக்கு வந்து அப்பா வந்து அந்த முருங்கைக்கீரைய வச்சு அழகா வந்து துளசி மாலையும் வந்து வச்சிருந்தாங்க. அண்ட் சூப்பரா வந்து சுண்டல்ல வந்து சாமிக்கு வந்து ஒரு நெக்லஸ் மாரி அப்பா வந்து அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. சூப்பரா இருந்துச்சு அது பார்க்கறதுக்கு. நடுவுல வந்து ஒரு சின்ன ஒரு திராட்சை வச்சோனே அந்த ஸ்டோன் வச்ச மாரி இருந்துச்சு அந்த நெக்லஸ்ல. ஸோ பார்க்க சூப்பரா இருந்தது. அண்ட் லாஸ்ட்டா நான் வந்து வடையில வச்சு சாமிக்கு வந்து இங்க இலையிலயுமே வந்து ஒரு வடை மாலை வந்து உளுந்து வடை இல்லாம அந்த மசால் வடையில வந்து பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் 2 சைடும் வந்து மிளகு சாதம், எள்ளு சாதம்லாம் வச்சதுக்கப்புறம், வெண் சங்கு வந்து தயிர் சாதத்தில வச்சாச்சு. ஆனா அதுக்கப்புறம் நம்ம சாமிக்கு பண்ண பொரியல், துவையல், கூட்டு எல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிட்டோம். அண்ட் லாஸ்ட்டா இலையில ஒரு ரோ வந்து கேப் இருந்த மாரி இருந்தது. ஃப்ரூட்ஸ் நம்ம என்ன ஃப்ரூட்ஸ்லாம் சாமிக்கு வைக்கணும்னு நினச்சோமோ அது எல்லாமே வந்து வச்சுட்டு, கம்ப்ளீட்டா நாங்க என்னெல்லாம் படையலுக்கு செஞ்சிருந்தோமோ அது எல்லாமே அந்த இலையில வச்சு பெருமாளோட திருமுகத்தையும் வச்சாச்சு. இந்த அலங்காரம் எப்படி இருக்குங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இனி இப்போ நம்ம சாமிக்கு வந்து பூஜை போட்டுற வேண்டியது தான்.
ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா ஜெய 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா. கோவிந்தநாதா கோகுலபாலா குன்றினில் திகழும் மங்கை நிவாசா.
திருவடி சரணம் ஸ்ரீ வெங்கடேசா திருவருள் புரிவாய் ஸ்ரீ ஸ்ரீனிவாசா.
உன்னை காண வந்தோமே மலையேறி வந்தோமே, உன்னை காண வந்தோமே மலையேறி வந்தோமே, மாலே வருவாய் பெருமாளே.
ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா ஜெய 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா.
மாதவ ஹரி கோவிந்தா மதுசூதன கோவிந்தா.
ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா.
ரொம்பவே மனநிறைவோட திருப்தியா வந்து இந்த 3வது வார தளிகை பூஜை வந்து வீட்ல பண்ணிட்டோம். அண்ட் பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் காக்காக்கு ஃபர்ஸ்ட்டு போய் சாப்பாடு வச்சதுக்கப்புறம், அப்பா கையால வந்து நாமம் போட்டோம். ஃபர்ஸ்ட்டு எங்க குட்டி தம்பி, எங்க வீட்டு குட்டி பெருமாளுக்கு வந்து நாமம் போட்டதுக்கப்புறம், நானுமே வந்து அம்மா கையால வந்து நாமம்லாம் போட்டாச்சு. அண்ட் நெக்ஸ்ட் வந்து துளசி தீர்த்தம். எப்போல்லாம் பெருமாள் கோயிலுக்கு போகிறோமோ அந்த டைமில் வந்து துளசி தீர்த்தம் வந்து ஒரு டைம் 2 டைம் அந்த மாதிரி மறுபடியும் போய் சாமி கும்பிட்டு போயிட்டு பெருமாள்கிட்ட வந்து தீர்த்தம் வாங்கி குடிப்போம். அந்த அளவுக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு துளசி தீர்த்தம். அதையுமே வந்து வீட்டில் குடிச்சதுக்கப்புறம் நமக்கு அரிசி கொடுத்துருப்பாங்களா அந்த கோவிந்தா அரிசி, அவங்களுக்குலாம் வந்து பிரசாதம் வந்து கொடுக்கணும். அண்ட் நாங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி யார் யாருக்கெல்லாம் பிரசாதம் கொடுக்கணுமோ அவங்களுக்குலாம் கொடுத்துட்டு அண்ட் லாஸ்ட்டாக நாங்களுமே வந்து சாட்டிஸ்ஃபைங்காக அந்த லஞ்சை சாப்பிட்டு முடிச்சுட்டு ஈவினிங் போல் சாமிக்கு வந்து பால் பழம் பிரசாதம் வச்சு ஆழம் கரைச்சி ஆராத்தி எடுத்து திருப்தியாக அந்த மூணாவது ஒரு தளிகை பூஜையை முடிச்சாச்சு. அண்ட் நீங்கள் யாரெல்லாம் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி தளிகை பண்ணீங்கிறத மறக்காம கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, சுபாஷ் பேரை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் this video.